வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சென்னை கும்மிடிப்பூண்டி வழித்தடத்தில் பதினெட்டு மின்சார ரயில்கள் இன்றும் நாளை மறுநாளும் ரத்து. பொன்னேரி, கவரிப்பேட்டை ரயில் நிலையங்களுக்கு இடையே தண்டவாள பராமரிப்பு நடப்பதால் தெற்கு ரயில்வே அறிவிப்பு. சாலை மோசமாக இருந்ததால் சுங்க கட்டணம் வசூலிக்க கூடாது. தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்துக்கு ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்றம் உத்தரவு. புதுச்சேரியில் அறுபது கோடி ரூபாய் கிரிப்டோ கரன்சி மோசடி தொடர்பாக நடிகைகள் தமன்னா, காஜல் அகர்வாலிடம் விசாரணை நடத்த வாய்ப்பு என தகவல். துவக்க விழாவில் பங்கேற்று விளம்பரப்படுத்தியதால் பங்குதாரர்களாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் விசாரிக்க திட்டம். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் தட்டம்மையால் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. தடுப்பூசி செலுத்தாமல் இருந்ததால் பதினைந்து வயது சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. அமெரிக்க அதிபர் டிரம்பை நாளை சந்திக்கிறார் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக பேச்சு நடத்தப்பட வாய்ப்பு. அமெரிக்க அரசின் செலவை குறைக்க ஏராளமான அரசு ஊழியர்களை நீக்க பரிந்துரைத்ததன் எதிரொலியாக ஏராளமான கொலை மிரட்டல்கள் தனக்கு வருவதாக பெரும் தொழிலதிபர் எலான் மஸ்க் தகவல். அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கோடீஸ்வரர்களிடம் பரிசு பொருள் பெற்ற வழக்கு. தெல் அவிவ் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரானார் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மற்றும் தஞ்சாவூர் ஆகிய பத்து மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. கனமழை காரணமாக மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுத்தது வானிலை மையம். அமெரிக்காவில் விபத்தில் சிக்கி கோமா நிலைக்கு சென்ற இந்திய மாணவியை காண முடியாமல் பெற்றோர் தவிப்பு. பதிமூன்று நாட்களாகியும் அவசர விசா கிடைக்காததால் வெளியுறவு அமைச்சகம் உதவுமாறு எம்பி சுப்ரியா சுலே கோரிக்கை. மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் வௌவால் சாப்பிட்ட சிறுவர்களிடமிருந்து பரவிய மர்ம நோய். நானூறுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை ஐம்பத்தி மூன்றாக உயர்வு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.